அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த பிரச்சனையை நீங்கள் கையாளும் போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதுவும் இல்லாமல் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இந்த வைகாசி மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். இது சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் மற்றும் பிற கிரகங்களின் அமைப்பு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும் நவ கிரகங்களின் தலைவராக சூரிய பகவான் விளங்குறாரு. இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகும் போதும் ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்குது. இந்த வகையில் ரிஷப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலம் இந்த வைகாசி மாதம். மே பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினாலாம் தேதி வரை வைகாசி மாத காலத்தில் எந்த ராசியில் யார் கவனமாக இருக்கணும், நம்மளுடைய மிதுன ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ராசிக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் வைகாசி மாதத்தில் வீரியஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளார். இதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. கொஞ்சம் செலவுகளில் கவனமாக இருங்க. எந்த ஒரு செலவு செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செலவு செய்யுங்க. அதே மாதிரி புதிதாக எதுலையாவது முதலீடு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப யோசிங்க. யோசித்து அதுக்கப்புறமேட்டுக்கு அதெல்லாம் முதலீடு போடுங்க. வேலை தொடர்பான வெளியூர் செல்றதுக்கான ப நேரமெல்லாம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
எப்பவுமே தனிமையாக நீங்கள் உணர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பயணங்களின் போது உடல்நல பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அதனால் கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் உங்க கூடவே அமௌண்ட் வச்சிட்ருங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இந்த வைகாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் குடும்பம் அல்லது உடன் பிறந்தவர்களுடன் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. கடுமையான வார்த்தைகளை பேசுவதை கொஞ்சம் தவிருங்க. அதே மாதிரி ஒருவருக்கொருவர் எல்லா இடத்துலையுமே விட்டு கொடுத்து செல்லுங்க. மனம் விட்டு பேசினதுனாலையும் நிறைய பிரச்சனைகள் குறையும். நீங்கள் மனம் விட்டு பேசி பாருங்க. நீதிமன்ற விஷயங்கள் உங்களுக்கு அதிகம் கவனம் செலுத்துவது நல்லது. நீதிமன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ப பதில் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உங்களுடைய பேச்சு, செயல், செலவு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த முப்பது நாட்களும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. முடிந்த அளவு உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடுமையான வார்த்தைகளையோ அல்லது கசப்பான வார்த்தைகளையோ அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய செயலில் முடிந்த அளவுக்கு உங்களுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் நிறைய மருத்துவ செலவு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இந்த வைகாசி மாதம் முப்பது நாட்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சகோதரர் வழியில் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்லுங்க. வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் கொஞ்சம் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் உங்கள் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தும் மாதமாக தான் அமைந்திருக்கு. விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவரது பார்வை உங்களுக்கு யோகத்தை தரும். உடல் நிலையில அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளும் செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் புகழும் மீண்டும் தோன்றும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கரெக்டாக பயன்படுத்தலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு செயலையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. இதுவரை தடைபட்டிருந்த முயற்சிகள் அனைத்துக்குமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பணம் பல வழிகளில் வரும். அதற்கேற்ற செலவுகளும் இருக்குது. கவனமாக செலவு பண்ணுங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். பணியாளர்கள் சிறு சிறு தொழில் செய்வோர்கள் நிலை படிப்படியாக உயரும். சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உடல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்களும் நிம்மதியற்ற ஒரு நிலையும் உருவாகும். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக தான் அமைந்திருக்கு. திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் வரும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். மாணவர்கள் விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க, நன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க போகிறது. துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். எதிரிகளிடமிருந்து பாதுகாப்புடன் இருக்கிறது நல்லது. வெற்றிகள் நிறைய கிடைத்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இருக்க ஆரம் இருக்கத்தான் செய்து கொஞ்சம் கவனமாக செலவுகளை செய்யுங்க. மாத பிற்பகுதியில் லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். உங்களுடைய விருப்பங்கள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்களெல்லாம் வாங்கி மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துறது நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நெருக்கடிகள் அனைத்துமே படிப்படியாக விலகும். அதே மாதிரி நிறைய கடன் பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி கடனெல்லாம் அடைபட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். சிலர்லாம் புதிய தொழில் தொடங்குவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக தான் அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இருக்குது. அதற்கேற்ற செலவுகளும் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை மட்டும் கவனமாக இருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே முப்பதாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அதே மாதிரி மிதுன ராசி புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் அமைந்திருக்கு. உங்கள் மூன்றாம் அதிபதி சூரியன் விரயஸ்தான குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால் செலவுகள் அதிகரிக்கும்.
ஆனால் அவையெல்லாம் ஆதாயம் தரக்கூடியவையாக தான் இருக்கும். புதிய சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, நகை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சுப நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வருமானம் சிறப்பாகவே இருக்குது. அதற்கேற்ற செலவுகளும் இருக்குது. செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இதெல்லாம் உங்களை தேடி வர இருக்கிறது. அரசியல்வாதிகளின் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதே மாதம் முழுவதுமே சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உடலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமான ஒரு உறவு ஏற்படும். குடும்பத்தோட செல்வாக்கு அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friend.